ஹலோ மக்களே, இந்த இடத்த பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நாம் இன்றைக்கி வந்திருக்கிறது கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. நம்ம ட்ராவல் இங்கேருந்து தான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா செம்மொழி எக்ஸ்பிரஸுங்க. அந்த வண்டி ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் தான் வரும். வாங்க இப்போ நம்ம பிளாட்ஃபார்முக்கு போகலாம்.
நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறது செம்மொழி எக்ஸ்பிரஸுங்க. அந்த வண்டி கோயம்புத்தூர்லேருந்து மன்னார்குடி வரைக்கும் ஓடிட்டு இருக்குங்க. இன்னும் வண்டி வந்து ரேக்குக்கு வரல. வண்டி வந்தோடனே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இதுதாங்க நாம் இன்றைக்கி ட்ராவல் பண்ணக்கூடிய செம்மொழி Express. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா one double six one six. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பெட்டி வந்து ஃபஸ்ட் ஏசிங்க. இது வந்து ஒரு பெட்டி இருக்குங்க. அப்புறம் செகண்ட் ஏசி ஒரு பெட்டியும் தேர்ட் ஏசி ரெண்டு பெட்டியும் இருக்குங்க இந்த வண்டியில். இந்த வண்டியில் ஸ்லீப்பர் பெட்டி தாங்க அதிகம். மொத்தம் பன்னிரெண்டு பெட்டிங்க. இதுக்கு முன்னாடி இந்த வண்டி கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பிட்டு இருந்துச்சுங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்த வண்டியை வந்து ரேக் ஷேர் முறையில் இயக்கிறதுனால வண்டி பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து மன்னார்குடிக்கு போகுதுங்க. இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ்க்கு ரெண்டு இடத்துல இன்ஜின் ரிவர்சல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில், அப்புறம் நீடாமங்கலத்தில். இந்த வண்டியில் மொத்தம் நாலு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்குங்க. ரெண்டு வந்து இன்ஜினுக்கு முன் பின்னாடியும், ரெண்டு வந்து கடைசிலையும் இருக்குங்க. இந்த வண்டியோட ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தில் கோயம்புத்தூரில் செம்மொழி மாநாடு நடந்துச்சுங்க. அதோட நினைவாக தான் இந்த வண்டிக்கு Semmozhi Express அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த வண்டியோட ஃபஸ்ட் ரன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூன் மந்தில்ங்க. அதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த வண்டி ஒரு நைட் சர்வீஸாக ஓடிட்டு இருக்குங்க. இன்றைக்கி நாம் ட்ராவல் பண்ண போகிறது ஸ்லீப்பர் கிளாஸில் தாங்க. நமக்கு கிடைச்ச கம்பார்ட்மெண்ட் வந்து எஸ் டென்னுங்க. வாங்க நம்ம கம்பார்ட்மெண்ட்டில் போய் பார்க்கலாம். வண்டி செம நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. பொள்ளாச்சிலேருந்து வரும்போது இப்படி தான் வந்திருக்கும் போல். பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. கேங் பார்த்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு இன்றைக்கி கிடைச்ச சீட் பார்த்தீங்கன்னா மிடில் பர்த்து தாங்க. நமக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சைடு லோயர் கிடைச்சாதான் வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பட் இப்போல்லாம் சைடு லோயர் வந்து ஆர்ஏசிக்கு தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. டாய்லெட்ஸ் எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்கங்க. ரொம்பவே சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. நம்ம வண்டி கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், நீடாமங்கலம் வழியாக மன்னார்குடி வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்குங்க. நம்ம வண்டி கோயம்புத்தூரில் நைட்டு மிட் நைட் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு கிளம்பி மன்னார்குடிக்கு அதிகாலை ஏழு முப்பது மணிக்கு போயிடுங்க. டெல்டா மாவட்டங்களுக்கு நைட் டைமில் ஓடுற ஒரே ஒரு ட்ரெயின் இந்த வண்டி தாங்க.
இந்த வண்டி புனேலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஓடிட்டு இருக்கிற வண்டிங்க. நைட்டு பன்னெண்டரை மணிக்கும் கோயம்புத்தூர் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருக்குங்க. இந்த எல்இடி போர்டில் வண்டியோட நம்பர், வண்டி எந்த ஊருக்கு போகுது, வண்டியோட கோச் பொசிஷன் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. இதை வச்சு நீங்களாம் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வண்டி கோயம்புத்தூர் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பிருச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டரை மணி. டோட்டலாக முந்நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டரை ஏழு மணி நேரத்தில் கவர் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. வாங்க மக்களை, இந்த ட்ராவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஸ்டேஷனுக்கு வரும்போது மணி பார்த்தீங்கன்னா பத்து மணிங்க. இப்போ பன்னிரெண்டரை மணி. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஸ்டேஷன்லேயே சுற்றிட்டு இருந்தது ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம வீடியோவை திருச்சியிலேருந்து கண்டினியூ பண்ணுறாங்க. குட் நைட் மக்களே. குட் மார்னிங் மக்களே. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பத்தி அஞ்சு. நம்ம திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனில் இருக்கோங்க. அஞ்சு நிமிஷம் டிலேயில் நம்ம திருச்சியை ரீச் பண்ணியிருக்கோங்க. சரியான தூக்கங்க திருச்சி வரைக்கும். திருச்சியில் இந்த வண்டிக்கு இன்ஜின் ரிவர்சல் இருக்குங்க. நம்ம வண்டி இன்ஜின் சேஞ்ச் பண்ணி இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் டிலேயில் அஞ்சு பதினஞ்சுக்கு இங்கேருந்து கிளம்பியிருக்குங்க. இந்த வண்டியோட ஃபேர் டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து மன்னார்குடி வரைக்கும் இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அது போக புக்கிங் ஃபீ தனியாக இருக்குது. இந்த Semmozhi Express வண்டிக்கு பூதலூர்லையும் ஸ்டாப் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஊர் திருச்சிக்கும் தஞ்சாவூருக்கும் நடுவில் இருக்குங்க. நம்ம வண்டியோட அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஜங்ஷனுங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இந்த வண்டியில் வர்றது மூலமாக தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற ஃபேமஸான கோவில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அகெயின் நைட்டு இந்த வண்டியிலேயே நம்ம கோயம்புத்தூர் திரும்பிடலாங்க. ஸோ ஒன் டே ட்ரிப்புக்கு இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நம்ம வண்டி தஞ்சாவூர் ஜங்ஷன் ரீச் ஆயிடுச்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டிங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிலேயில் தான் நம்ம தஞ்சாவூர் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வண்டி உழவன் எக்ஸ்பிரஸ்ங்க. இந்த வண்டி சென்னை எக்மோர்லேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் ஓடிட்டு இருக்குங்க. தஞ்சாவூருக்குன்னு சொல்லிட்டு தனியாக சென்னையிலேருந்து ஓடுற ஒரே வண்டி இது ஒன்று மட்டும்தாங்க. நம்ம வண்டி தஞ்சாவூர்லேருந்து கிளம்பிருச்சுங்க. தஞ்சாவூரில் ஏகப்பட்ட மக்கள் இறங்கிட்டாங்கங்க. திருச்சி, தஞ்சாவூர் அந்த ரெண்டு ஊர்களுக்கு தாங்க இந்த வண்டியில் ஏகப்பட்ட கூட்டம். இப்போ நம்ம கம்பார்ட்மெண்ட்டு ஆல்மோஸ்ட் காலியாக தாங்க இருக்குது. அதிகாலை நேரத்தில் இந்த மாதிரி ட்ராக் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூரிய உதயத்தில் இந்த ட்ராக்கு, அப்புறம் இங்கே இருக்கிற அந்த எலக்ட்ரிக்கல் லைன் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தஞ்சாவூர் ஜங்ஷன்லேருந்து ரெண்டு ரூட்டாக டைவர்ட் ஆகுங்க. ஒன்று வந்து மயிலாடுதுறை போகிறதுங்க, இன்னொன்று வந்து திருவாரூர் போகிறது. நம்ம இப்போ திருவாரூர் போகிற லைனில் தான் போயிட்டுருக்கோம். நம்ம வண்டி அடுத்து நீடாமங்கலத்தில் தான் நிற்கும்.
இந்த பக்கம் பனியின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. கோயம்புத்தூர் கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பனி அதிகமாக தாங்க இருக்குது இந்த பக்கம். தமிழகத்தின் நெற்களஞ்சியம்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுவும் அதிகாலை நேரத்தில் இந்த பக்கம் ட்ராவல் பண்ணும்போது இந்த நெல் மணிகளோட வாசமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வர்ற வழியில் பார்த்தோங்க, ஒரு சில இடங்கள்லாம் நெல் வந்து அறுவடை பண்ணிட்டாங்கங்க. ஒரு சில இடத்துல இன்னும் அறுவடை பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. நம்ம வண்டி இப்போது நீடாமங்கலம் ஜங்ஷனுக்குள்ளே என்டர் ஆகிட்டு இருக்குங்க. நீடாமங்கலம் இந்த ஊர் வந்து திருச்சியிலேருந்து காரைக்கால் போகிற இந்த ரூட்டில் ஒரு ஃபேமஸான ஊருங்க. இந்த ஊரில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அது என்னன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ வந்து டைம் ஆறு ஐம்பது ஆகுதுங்க. ஒரு பத்து நிமிஷம் டிலே ஆயிடுச்சுங்க இங்கே வர்றதுக்கு. இந்த ஊர் மக்களுக்கும் இந்த ஊர் வழியாக போகிறவங்களுக்கும் ரொம்ப தலைவலியாக இருக்கிறது இந்த ரயில்வே பிளாட்ஃபார்மும் ரயில்வே கேட்டு தாங்க. இந்த ஊரில் வந்து ரயில்வே கேட் பார்த்திங்க அப்படின்னா ரோட்டுக்கு நடுவில் அமைஞ்சிருக்குங்க இந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம். ஸோ அதனால் ரெண்டு பக்கமும் போக்குவரத்து ரொம்பவே பாதிக்கப்படுதுங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இந்த வழியாக ஏகப்பட்ட ட்ரெயின் போயிட்டு வர்றதுனால அடிக்கடி இந்த கேட் மூடுறதுனால இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஏகப்பட்ட மக்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. இப்போது நம்ம வண்டியுமே இங்கே வந்து இன்ஜின் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே கேட் லாக் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட முப்பது நிமிஷமாக மக்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தாங்க இந்த பக்கம் எந்த ட்ரெயின் போனாலுமே மக்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுக்கு வந்து ஒரே ஒரு தீர்வு இந்த பக்கம் வந்து ஒரு மேம்பாலம் கட்டுறது தாங்க. ஸோ இதை வந்து ரயில்வே அதிகாரிகளும் தமிழக அமைச்சர்களும் கொஞ்சம் யோசித்து பார்த்து முடிவு பண்ணாங்க அப்படின்னா இந்த பக்கம் இருக்கிற மக்களுக்கு ஓரளவுக்கு விடிவு காலம் கிடைக்குங்க.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழு பத்துங்க. நம்ம வண்டி நீடாமங்கலத்துலேருந்து கிளம்பிருச்சுங்க. நீடாமங்கலத்துலேருந்து மன்னார்குடிக்கு ஒரு பதினாலு கிலோமீட்டர் தாங்க. இந்த வண்டிக்கு ஏகப்பட்ட ஸ்லாக் டைம் கொடுத்துருக்காங்கங்க இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு. இதுக்கப்புறம் எங்கேயுமே ஸ்டாப் கிடையாது. கடைசியாக இந்த வண்டியோட ஸ்டாப் பார்த்தீங்கன்னா மன்னார்குடி தான். இந்த லைன் தாங்க நம்ம தஞ்சாவூர்லேருந்து வந்தது. இந்த லைன் வந்து நேராக திருவாரூர், காரைக்கால் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரிக் ஒர்க் முடிஞ்சு இப்போ எலக்ட்ரிக் இன்ஜின் தாங்க ஓடிட்டுருக்கு. மக்களே, நம்ம வண்டியோட ஸ்ட்ரக்சர் பாருங்களேன், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வளைவில் வளைஞ்சு போகும்போது தாங்க நம்ம ட்ரெயின் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே தாங்க இங்கேயுமே இருக்குது. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக வளைஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் இப்போ வண்டி எம்டியாக தாங்க போயிட்டுருக்கு. ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் ஓரளவுக்கு தாங்க மக்கள் இருக்காங்க. திருச்சி, தஞ்சாவூர், நீடாமங்கலம் இந்த மூணு ஊர்லேயுமே நிறைய மக்கள் இறங்கிட்டாங்கங்க. கோயம்புத்தூர்லேருந்து டெல்டா பகுதிகளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வண்டி தாங்க ஓடுது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டே டைமில் ஓடுற ஜன் சதாப்தி, இன்னொன்று நைட் டைமில் ஓடுற இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸுங்க. ஸோ ஏகப்பட்ட மக்கள் வந்து இந்த ரெண்டு வண்டியுமே நல்லாவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க.
நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் மன்னார்குடிக்கு ட்ரெயினில் வர்றேன். இந்த பக்கம் வர்றது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுவும் அதிகாலை நேரத்தில் இந்த நேச்சுரலாக பார்த்துட்டு இதை ரசிச்சுட்டு வர்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் யாராவது இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வண்டி மன்னார்குடி ஸ்டேஷனில் என்டர் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழரை மணி ஆகுதுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம வண்டி மன்னார்குடி ரீச் ஆயிடுச்சுங்க. ஒரு சூப்பரான ட்ராவலாக தாங்க இந்த ட்ராவல் அமைஞ்சது. கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டரை ஏழு மணி நேரத்தில் கவர் பண்ணிட்டோங்க. இந்த ட்ராவல் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த லைனில் மன்னார்குடி ஸ்டேஷன் தாங்க லாஸ்ட் ஸ்டேஷன். இதுக்கப்புறம் வேறு ஸ்டேஷன் கிடையாது. ஒரு சின்ன ஸ்டேஷன் தாங்க இந்த ஊர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. Thank you. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.